இத்தாலியில் பெருமளவு இலங்கையர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்றுக் கொள்ள வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது இத்தாலியின் ஐந்து லட்சம் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அல்லாத புலவிய தொழிலாளர்களை பணிக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது கடுமையான தொழிலாளர் பற்றாக்குறையால் இத்தாலி தவித்து வருகின்றது இந்த நிலையில் மூன்றாண்டு கால அடிப்படையில் வெளிநாட்டவர்கள் உள்ளிட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கம் இருபத்தி எட்டாம் ஆண்டுக்கான இடப்பெயர்வு ஒதுக்கீட்டு மூலம் நோக்கில் புதிய கொள்கையை வெளியிட்டுள்ளது ஒழுங்கற்ற சந்தை தேவைக்கு ஏற்ப இடப்பேர்வு ஒதுக்கீட்டை சீரமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது இந்த கொள்கை விரிவடைந்து வரும் பணியாளர்களை நம்பியுள்ள துறைகளுக்கு ஒரு முக்கியமான முதலீட்டு வாய்ப்பை வழங்குகின்றது என வெளிநாடு அறிவித்துள்ளது இத்தாலியில் வயதான மக்கள் தொகை மற்றும் பல தசாப்தங்களாக குறைந்த பிறப்பு வீதங்கள் சுகாதாரம் மற்றும் தொழில்நுட்ப போன்ற துறைகளில் தொழிலாளர் பற்றாக்குறையை உருவாக்கியுள்ளது இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை ஒதுக்கீட்டில் மொத்தம் ஐந்து லட்சம் புலம்பெயந்தோரை உள்ளிருக்கு திட்டமிட்டுள்ளது

விவசாயம் மற்றும் சுற்றுலாவுக்கு எழுபத்தி எட்டாயிரம் தொடக்கம் தொண்ணூறாயிரம் தொழிலாளர்களையும் முதியோர் உணவுற்றோர் பராமரிப்பு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய பதிமூவாயிரத்தி அறுநூறு தொடக்கம் பதினான்காயிரத்தி இருநூறு வீட்டு உதவியாளர்கள் மற்றும் பராமரிப்பாளர்களையும் எதிர்பார்ப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது